கோவை கொடிசியாவின் மிகப்பெரிய கண்காட்சியாக ஆண்டுதொறும் நடைபெற்று வருகின்ற அக்ரி இண்டெக் கண்காட்சி இந்த ஆண்டு வரும் ஜூலை பத்தாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை நடைபெறவுள்ளது கடந்த இரண்டாயிரம் ஆண்டு முதல் தொடர்ச்சியாக கொடிசியா சார்பாக அக்ரி இண்டெக் கண்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது இந்த ஆண்டுக்கான இக்கண்காட்சி அக்ரி இண்டெக் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எனும் தலைப்பில் இருபத்தி மூன்றாவது பதிப்பாக கொடிசியா வளாகத்தில் வரும் பத்தாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை ஐந்து நாட்கள் நடைபெறவுள்ளது இதற்கான விளம்பர பலகை வெளியீட்டு விழா கோவை அண்ணா சிலை அருகே உள்ள கொடிசியா தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது தொடர்ந்து இது குறித்து பேசிய கொடிசியா தலைவர் கார்த்திகேயன் கொடிசியா செயலாளர் யுவராஜ் அக்ரி இண்டெக் கண்காட்சியின் தலைவர் ஸ்ரீஹரி துணைத் தலைவர் விஜயகுமார் ஆகியோர் கூறியதாவது வேளாண்மை துறையினரால் ஆண்டுதோறும் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு கண்காட்சியாக அக்ரி கண்காட்சி திகழ்ந்து வருகிறது இந்தியாவின் முதன்மையான வேளாண் கண்காட்சி என இந்த ஆண்டும் கொடிசியா அரங்கில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் இங்கு டெல்லி குஜராத் ராஜஸ்தான் பஞ்சாப் ஹரியானா கர்நாடகா உள்ளிட்ட இந்தியாவின் பதினைந்து மாநிலங்களில் இருந்து விவசாயிகள் வேளாண் உற்பத்தியாளர்கள் பங்கேற்க உள்ளனர் என தெரிவித்தனர் இதன் துவக்க விழாவில் கல்வியாளர் கிருஷ்ணராஜ் வானவராயர் புதுடெல்லியைச் சேர்ந்த டாக்டர் கே சிங் மற்றும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக பதிவாளர் தமிழ்வேந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு இக்கண்காட்சியை துவக்கி வைக்க உள்ளனர் எனவும் இதில் அறுநூறுக்கும் மேற்பட்ட அரங்குகளுடன் நாற்பத்தெட்டு பூஜ்யம் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவித்தனர் இந்தியா முழுவதிலும் இருந்து சுமார் இரண்டு லட்சம் விவசாயிகள் கலந்து கொள்ளுவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூடுதலாக இந்திய நாட்டு வகை பசுக்களும் காளைகளும் காட்சிப்படுத்தப்படவுள்ளது என தெரிவித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது